அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட்டுக்கு சாரி, ஏன்னா காணொலியில் ஒழுங்காக வரல. பட் ஆஃப்டர் the function, ஒரு சர்ப்ரைஸ் ஃபங்க்ஷன் செய்திருந்தோம் தானே. ஆஃப்டர் the function கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. வீட்டு ஃபங்க்ஷன்னாலே எப்போவும் அப்படி தான் கொஞ்சம் உடம்பு வந்து சரினா போகிறது வழக்கம். காரணம்னா ரொம்ப வேலையாக இருப்போம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், ஒழுங்காக சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம். எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் விட்டுட்டு செய்யும்போது கடைசி நாள் அப்படி வர்றது சகஜம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு சாரி கேட்டுக்கிறேன். பட் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியோடு வந்திருக்கேன். எல்லாரும் கேட்டிருந்தாங்க ஹேர் க்ரோத்துக்கு வந்து அக்கா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு. நான் ஒரு விஷயம் பண்ணேன், அது எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அது யூஸ் ஆகி ஆகும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணணும்னு சொல்ல முடியாது. பட் இது வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்னால சான்சஸ் இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு. இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க, எல்லாருக்கும் முடிய வளர்க்குறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா ஐநூறு மில்லி தண்ணி, மின்ட், பெப்பர்மின்ட், ரோஸ்மரின். அதாவது எனக்கு தமிழை எப்படி சொல்கிறேன்னு தெரியாது. ரோஸ்மரின், இது வந்து நெல்கன், அதாவது கிராம்பு, அண்ட் இந்த அளவு துண்டு இஞ்சி. ரொம்ப தேவையில்லை. இப்போ செய்முறையே காமி. ஃபர்ஸ்ட்டுக்கு அடுப்பு பற்ற வைப்போம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணணும். அடுப்பு பற்ற வச்சா மட்டும் போதும், அது கேஸையும் ஆன் பண்ணணும். ஓகே, அடுப்பு பற்ற வச்சுட்டு முதல்ல ஒரு சுத்தமான சட்டி வச்சு ஐநூறு மில்லி தண்ணியை விடுவோம். எனக்கு ஐநூறு மில்லி போதும், அதனால ஐநூறு மில்லி போடுறேன், சரியா? அண்ட் then ரோஸ்மெரின், ரோஸ்மெரின் எவ்வளோன்னு சொல்கிறேன், எவ்வளோன்னு சொல்கிறேன் இங்கே பாருங்கள். ஒன்று, இது ரெண்டு, மூணு, சரியா? நான் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நாலு, நாலு. அண்ட் then mint. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாருக்கும் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் எனக்கு ஒர்க் பண்ணிச்சு, அதனால இது நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஐநூறு மில்லியில் நான் கொஞ்சம் கூட தண்ணியை விடுறேன். ஸோ புதின், இது புதினான்னு சொல்லி நினைக்கிற தமிழில் இவ்வளோ போதும். இது வாசத்துக்கு தான். இல்லை, இன்னும் கொஞ்சம் போடும்.
Okay, ah bubble gum bubble gum மாதிரி இருக்கு. ஓகே, இது போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் சொல்கிறேன், like one two three four five six seven eight ஒம்பது பத்து இன்னும் ஒரு பதினஞ்சு போட்டோம். சரியா? டோட்டலாக இஞ்சி வந்து ரொம்ப தேவையில்லை, ஒரு இந்த அளவு போதும். அதாவது இது ஒரு நா மூணு சென்டிமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தோலோடு தான் போடுங்க. தோலோட போட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் விடுங்க. அப்படியே ஒரு கொதி வர வரைக்கும் விடுங்க. சடாப்புடான்னு சவுண்டு கேட்கும். நாங்கள் இங்கால க்ளீன் பண்ணி வைக்கிறோம். இதை பண்ணிட்டு எப்படி இது யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஓகே, ஒரு வாட்டி பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே, அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கட்டும், நல்லா கொதி வரட்டும். ஆக சி கொஞ்சம் சிம்மில் விட்டிங்கன்னா சரி. ஓகே, இது இப்போ இங்கே வந்து குக் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வந்து இப்படி ஒரு பாட்டிலில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ஒரு டூ வீக்ஸுக்கு இது யூஸ் பண்ணலாம். டூ வீக்ஸுக்கு மேலே யூஸ் பண்ண வேணாம். டூ வீக்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், டெய்லி யூஸ் பண்ணலாம். இது ஆயில் பேசிக்காக இருக்காது, தண்ணி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம்னா நைட்டில் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு மசாஜ் கொடுத்துட்டு நல்லா ஹேரை வந்து வாரிட்டு விடலாம். நெக்ஸ்ட் டே வந்து அந்த எண்ணெய் தன்மை இருக்காது. ரெண்டு வாரத்துக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சுன்னா வெளியே இதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஆனால் கோல்டு வாரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னே கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இது சின்ன பிள்ளைங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நானும் எல்லாருக்கும் இது வீட்டில் நாங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணுறோம். இது ஒரு மேஜிக், எங்களுக்கு ஒர்க் ஆகுது. எல்லாருக்கும் இது ஒர்க் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து இப்போ குக் பண்ணிட்டு உடனே வந்து எடுத்து விடுறது இல்லை. குக் பண்ணிட்டு ரொ நல்லா குக் பண்ணதுக்கு அப்புறம் நைட்டு ஃபுல்லாக அந்த எசன்ஸ் இறங்க விட போகிறேன். இறங்கினதுக்கு அப்புறம் தான் இதுக்குள்ளே போட்டு விடுவேன். போட்டுட்டு நாளைக்கு யூஸ் பண்ணுவேன். அது யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வாட்டி காமிக்கிறேன். இப்போ காட்டுங்கம்மா. இதை ஸ்மெல் வந்து நல்லா இருக்குது, ஏன்னா பெப்பர்மின்ட் எல்லாம் போட்டனால. இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். அது ஒரு ப்ரௌனிஷ் ரெட் கலருக்கு வரும்.
ஸோ இது குக் ஆகினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ தெரியுது உங்களுக்கு கொதி வருது, அப்படி பொங்கி வரட்டும். வந்ததுக்கப்புறம் எசன்ஸ் அப்படியே இறங்கட்டும், வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நாம இறங்கி நாளைக்கு மார்னிங் ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் இதுக்கு ஃபில் பண்ணிவிட்டு டெய்லி யூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளவு தான் வேலை, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இன்னொரு ரெண்டு நிமிஷத்தில் இங்கே பாருங்கள், கலர் எல்லாம் ப்ரௌன் க்ரீன் ப்ரௌன் ஆயிடும். மின்ட் நல்ல வாசனையாக இருக்குது கிச்சனுக்குள்ளே, போட்டு கிண்டிக்கிட்டு இருக்க தேவையில்லை. பட் இது நல்லா இறங்கினதும் நாளைக்கு மார்னிங் வேறு கலரில் இருக்கும், ஒரு லைட் ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். அந்த கலர் தான் வரணும். ஸோ இதே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹேர் க்ரோத்துக்கு கேட்டவங்க இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக இதை ஒர்க் பண்ணும். அதை டெய்லி யூஸ் பண்ணுங்கள். எங்களை ஒரு பழக்கம் இருக்குது, என்ன தெரியுமா? நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம், விட்டுருவோம், அதை செய்ய மாட்டோம். இதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு கிழமைக்கு யூஸ் பண்ணலாம், பதினாலு நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பபாய்.